நீலகிரி மாவட்டம் முழுவதும் அமல்படுத்தப்பட்ட இ பாஸ் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என அனைத்து வணிகர் சங்கங்கள் மற்றும் சுற்றுலா வாகன ஓட்டிகள் சங்கங்கள் இன்று ஒருநாள் பொது வேலை நிறுத்த கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் எந்த ஒரு கடைகளும் திறக்கப்படவில்லை. சுற்றுலா மாவட்டம் என்பதால் அதிகளவில் வெளிமாவட்ட, வெளிமாநில சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிந்த நிலையில் அவர்களின் உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத சூழல் உருவானது. இந்நிலையில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் உதகை நகர காவல் நிலையம் அருகில் செயல்பட்டு வரும் காவலர் உணவகத்தில் மதிய உணவு தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. இதனால் காவலர் உணவகத்தில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிகளவில் காணப்பட்டனர். பொதுமக்கள் சுற்றுலா பயணிகளின் தேவை அறிந்து உதவிய காவல்துறைக்கு பாராட்டுகள் குவிந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு வந்து நீலகிரி மாவட்டத்தில் பந்த் அறிவிச்சிருந்தாங்க வணிகர் சங்கங்கள்லாம். எல்லா ஹோட்டல்ஸு எல்லா கடைகளும் அடைப்பு. ஆனால் டூரிஸ்ட் வழக்கமாக வழக்கமாக வர்றவங்க வர வரவங்க வருவாங்க. அதனால நம்ம வந்து எங்கேயும் பொதுமக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக மாவட்ட கண்காணிப்பாளர் அவரோட உத்தரவுப்படி இன்னைக்கு வழக்கமாக போடுறத விட அதிகமாக போட்டு இன்னைக்கு பொதுமக்கள் எங்கேயும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம கேண்டீனில் வந்து ஓப்பனில் தான் வச்சுருக்கோம்.
ஆமாம் சார், டூரிஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு நம்ம இதில் வந்து சாப்பாடு அதிகமாக.
சாப்பாடு எல்லாமே வழக்கமாக போட்டிருக்கோம். அதை விட ஜாஸ்தியாக போட்டிருக்கோம். எவ்வளோ பேர் இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம்.
என் பேர் தண்டபாணி, மாமல்லபுரத்துலேருந்து வரேன். இங்கே ஊட்டிக்கு வந்தோம். இங்கே ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு எல்லா கடையும் இல்லை, பசியால் நாங்கள் இது பண்ணியிருந்தோம். காவல்துறை வந்து எங்களுக்கு சாப்பாடு வந்து இருக்குது, போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த பசி வேலையில் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது ரொம்ப நன்றிங்க. காவல்துறைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.